சந்துரு,
வாங்க மேடம் வாங்க. என்னை பார்க்க இப்போ தான் டைம் கிடைச்சதோ?
என்ன கிண்டலா? இந்த மாதிரி நான் வந்து எத்தனை தடவை வெயிட் பண்ணியிருப்பேன். ஏன் சார் இன்னைக்கு ஒரு நாள் வந்து வெயிட் பண்ண நான் குறைஞ்சு போயிடுவீங்களா?
நீ ஈஸியாக சொல்லிட்ட.
ம்
இந்த மாதிரி நேரம் கட்ட நேரத்தில் என்னை மாதிரி அழகான வாலிபன் இந்த மாதிரி நின்று தனியாக நின்றுக்கிட்டு இருந்தா ரோட்டில் போகிற வர்ற ஃபிகரெல்லாம் என்னை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறாங்க.
ம் சி,
என்ன நான் கொஞ்சம் ஏமாந்துருந்தா என்னை தள்ளிக்கிட்டே போயிருப்பாங்க.
அப்படியா? இந்த மூஞ்சிய நான் காதலிச்சதே பெருசு. ஏதோ என் பின்னாடி லோ லோ லோன்னு சுற்றி சுற்றி வந்தியேன்னு பரிதாபப்பட்டு காதலிச்சேன்.
ஏண்டியம்மா சொல்ல மாட்டேன், உன்னையே சுற்றி சுற்றி வந்த பாரு என்னை சொல்லணும்.
ஷோ, கோச்சுக்காத சந்துரு. நீ ஆம்பளை பையன், வீட்டில் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு வந்துடலாம். ஆனால் நான் அப்படி வர முடியுமா? அதுவும் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகிறது?
அண்ணனுக்கு தெரியாமல் லவ் பண்ண தெரியுது, ஆனால் ஏமாத்திட்டு மட்டும் வர தெரியாதோ? சரி, இப்போவே இப்படி பயப்படுறியே, நாளைக்கு உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சு நம்ம கல்யாணமே நின்று போயிட்டா அப்போ என்ன செய்வ?
இங்கே பாரு, விளையாட்டு கூட நீ இப்படி சொல்லாத, அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நம்மளோட காதல் தெய்வீக காதல். உன்னை பிரிஞ்சு என்னால் என்றைக்குமே வாழ முடியாது.
தேவகி, ஏய் தேவகி, விளையாட்டுக்கு தானே சொன்னேன், ஏன் இப்படி ஃபீல் பண்ணுற?
போ, நீ எப்பவுமே இப்படிதான். என்னை அழ வச்சு வேடிக்கை பார்க்குறதே உனக்கு வேலையாக போச்சு.
சரி, பிரச்சனையை விடு, உங்கள் அண்ணங்கிட்ட பேசி நானே நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறேன். சரியா? என்ன இப்போ சந்தோஷம் தானே?
நிஜமாவா?
நிஜமாலுமே தான். என்ன கொஞ்சம் கிட்டத்தான் வாயேன்.